ஹே காய்ஸ், இன்றைக்கி வைகாசி விசாகம்ல, அதனால் வந்து ஈவினிங் டைமாக நான் கோயில் போயிருந்தேன், முருகன் கோயிலுக்கு. ஸோ வந்து அவ்வளோ கூட்டம், பயங்கர கூட்டமாக இருந்தது. ஸோ க்யூவில் நின்று அப்புறம் தேங்காய் பழம் வாங்கி அப்புறம் வந்து அந்த க்யூவை கடந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி எப்படியோ முருகனை பார்த்து ப்ரே பண்ணிவிட்டு, அப்புறம் எங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு தேங்காய் பழம் உடச்சிட்டு அகெயின் தேங்காய் பழம் கொடுத்தாங்க. அது வாங்கிட்டு நல்லா ப்ரே பண்ணிவிட்டு ஹாப்பியாக அப்புறம் வந்து நல்ல பிரகாரம்லாம் சுற்றிட்டு முருகனோட அண்ணன் பிள்ளையாரையும் பார்த்து கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து திருநீர் வாங்கிட்டு ஸோ வந்து ஒரு மைண்டு ரிலாக்ஸேஷனோட கிளம்புனேன். ஆனால் கூட்டம்னா கூட்டம், செம்ம கூட்டம். பாளையங்கோட்டையில் உள்ள முருகன் கோயிலில் வ வந்தவங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோ கூட்டம், அங்கே இருக்கவங்களுக்கும் தெரியும். பெரிய க்யூ போணுச்சு. ஸோ போலீஸ்லாம் நின்னாங்க பாதுகாப்புக்கு, அந்த அளவுக்கு கூட்டம், செம்ம கூட்டம். அப்புறம் சரி ஓகே, நானும் க்யூவில் நின்றுட்டு அப்புறம் நல்லா ஹாப்பியாக ப்ரே பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்புனேன். நீங்கள் பாருங்கள், லாஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து அந்த க்யூ நிற்கிறது வந்து நான் காமிச்சிருப்பேன். அவ்வளோ நீளமாக போய்கிட்டே இருக்குது, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஸோ வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் வந்து நல்ல ஒரு தரிசனத்தை பார்த்துட்டு கிளம்பிட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ தான் வந்து க்யூ நிற்கிறத பாருங்கள், பயங்கர கூட்டம் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் நிற்காங்கன்ட்டு. ஸோ இந்த கூட்டத்துக்குள்ளேயும் நின்று சாமி கும்பிட்டு வந்தாச்சு. Thank you.